செல்வம் பெற்றதனுடைய பயன் என்னன்னா, அந்த செல்வம் எப்ப பயனுடையதா மாறுது அப்படின்னா சிவபெருமானுக்கும் அவனுடைய அடியார்களுக்கும் தொண்டு செய்கின்ற பொழுதுதான். ஆமா, ஒன்று பெருமானுக்கு செய்யக்கூடிய தொண்டு, இல்லைன்னா அடியார்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு. அதான் சிவன் கோயில் திருவிளக்கு எரித்தல் சிறந்த ஒரு சிவபுண்ணியம். இந்த விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்ஞறி ஞானமாகும் என்று சொல்லி நமக்கு அப்பர் சாமிகள் சொல்லுவது போல, அது சிவபெருமானுடைய கோயிலிலே திருவிளக்கு எரித்தல் என்று சொல்லுவது ஒரு சிறந்த சிவபுண்ணியம் என்று சொல்லி, வறுமை வந்த காலத்தும் தாம் நியமமாக கொண்ட சிவன் பணியை விடாது எவ்வகையானும் செய்வது பெரியோர்க்கே கூடுவது. அது சாதாரணமான நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தொண்டு செய்கிறாங்க அப்படின்னா செய்வாங்க. கொஞ்சம் தன்னுடைய நிலை மாறுகின்ற பொழுது அந்த தொண்டை அவரால் செய்ய முடியாது, அது இயற்கை. ஆனா அந்த வறுமை வந்த காலத்திலும் தாம் நியதியாக கொண்ட அந்த சிவன் பணியை விடாது செய்வது பெரியோர்.